இந்தியாலேயே டிஸ்சார்ஜ் கேரண்டி கொடுக்கிற ஒரே நிறுவனம் எங்க நிறுவனம் தான். எல்லாரும் மாட்டுறாங்க, தண்ணி வருது, அவ்வளவுதான். பட் நாங்க வந்து இவ்வளவு லிட்டர்னு சொல்லி கேரண்டி கொடுக்குறோம். அது யாரும் கொடுக்கறதில்ல. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நீங்க 10 HP, 20 HP எந்த கெப்பாசிட்டி வேணாலும் போடலாம், எந்த டெப்த் வேணாலும் எடுக்கலாம், எவ்வளவு டிஸ்டன்ஸ் வேணாலும் நீங்க கேபிள்ஸ் கொண்டு போய் ரன் பண்ணலாம். நாங்களாம் 3 கிலோமீட்டர் சோலார் பிளான்ட்டுக்கும் மோட்டருக்கும் 3 கிலோமீட்டர் எல்லாம் கேபிள்ஸ் கொண்டு போய் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ அதே மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்ப 2 விவசாயி இருக்கீங்கன்னா கூட்டா சேர்ந்து ஒரே பிளான்ட்டா போட்டு ஆளுக்கு ஒரு நாள் ஷிஃப்ட் பண்ணி ஓட்டிக்கலாம். அந்த மாதிரி எல்லாமே பண்ணி தர்றோம். சோலார் பம்ப் ஓட்டாத நேரத்துல அந்த பவரை வந்து தீவனங்கள் தயாரிக்கிற நிறுவனத்தை இயந்திரங்களுக்கு வந்து நாங்க மாத்தி தர்றோம். அது போக பால் கறக்கிற மிஷின் அந்த மாதிரி அந்த ஓட்டாத நேரத்துல அந்த பவரை வந்து எதுக்கு வேணாலும் மாத்திக்கிற மாதிரி பண்ணி தர்றோம். அதே மாதிரி இபி இருக்கு, லோ வோல்டேஜ் பிரச்சனை, 2 ஃபேஸ் 3 ஃபேஸ் பிரச்சனை இருக்குன்னா அதுக்கும் சொல்யூஷன் நாங்க பண்ணி தர்றோம். தமிழ் நலம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் Amarnath. Tamil Nadu energy solutions private limited நிறுவனத்தை சேர்ந்தவங்க. ஜெய்சன் சோலார் அப்படிங்கிறது வந்து ஜெய்சன் சோலார் பம்ப் அப்படிங்கிறது எங்களுடைய பிராண்ட் நேம். நாங்க வந்து 14 வருஷமா வந்து சோலார் பம்பிங் சிஸ்டம் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல வந்து ஒரு 3000 சோலார் பம்ப் செட்டுகள் வந்து நிறுவி இருக்கோம். 1 HPல இருந்து 60 HP வரைக்கும் நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கூட்டு பாசன திட்டம்னு ஒண்ணு பண்ணியிருக்கோம். அதாவது வந்து ஆற்று நீர், ஆறு ஏரிகளிலிருந்து நீர் பல கிலோமீட்டர்களுக்கு எடுத்து அதை பல விவசாயிகளுக்கு பிரிச்சு தந்து அந்த திட்டம் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 20 விவசாயிகள் 30 விவசாயிகள் சேர்ந்து இந்த சோலார் பிளான்ட் அமைச்சாக்கா செலவு ரொம்ப கம்மி. ஆற்று நீர், ஏரி நீர்லாம் வந்து அவங்க தோட்டங்களுக்கு வரும். அதனால அவங்களுடைய உற்பத்தி வந்து அதிகரிக்குது. இது இந்த 14 வருஷத்துல இது எங்க அனுபவம் இது. அதே மாதிரி 5 HP 1500 அடி வரைக்கும் வேலை செய்யும். நாங்க டெக்ஸ்மோ பம்ப்ஸ் உபயோகப்படுத்துறோம். 5 HP 1500 அடி வரைக்கும் நாங்க பொருத்தி தர்றோம். நாங்க எப்படின்னா சோலார் பிளான்ட் அமைச்சு தந்துருவோம், மோட்டர் பம்பு கொடுத்துருவோம், கேபிள் பைப்பு வந்து வாடிக்கையாளர்கள் வந்து தேர்ந்தெடுத்து அவங்க பண்ணிக்கலாம். அது போக வந்து நாங்க அதுக்கப்புறம் ஆஃப்டர் சேல் சர்வீஸ் மிகச்சிறந்த முறையில செஞ்சு தர்றோம். நீங்க வேற நிறுவனங்கள்ல சோலார் பிளான்ட் போட்டிருந்தாலும் அது சர்வீஸும் நாங்க எடுத்து தர்றோம். உதாரணத்துக்கு வந்து எல்லாருக்குமே வந்து இந்த வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவ் அப்படிங்கிறது வந்து சோலார் பம்ப் கண்ட்ரோலர்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ஒரு பிரச்சனை. சப்சிடி ஸ்கீம்ல எல்லாம் போட்டிருப்பாங்க, அரசு மானியத்துல போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சர்வீஸே வராது. சர்வீஸ் பிரச்சனை இருக்கும், ஆனா அவங்க சர்வீஸ் பண்றதுக்கு அவங்க நிறுவனத்துல இருந்து யாரும் வரமாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சோலார் பம்ப் செட்டு விவசாயிகள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். அவங்களுக்கு நாங்க சிறந்த முறையில பண்ணி தர்றோம். ஆன்லைன்லயே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சர்வீஸ் நாங்க பண்ணி கொடுத்துறோம். வீடியோ கால் வந்தாலே போதும், நாங்களே என்ன பிரச்சனை என்னங்கிற சொல்லி கொடுத்துட்றோம். அதே மாதிரி 5 HP 7.5 HPயா மாத்துறது, 7.5 HPயா 10 HPயா மாத்துறது, பிளான்ட் இன்னொரு பக்கம் ஷிஃப்ட் பண்றது, பழைய பிளான்ட் வேணும்னா புது கேட்கறது, இல்ல கையில பிளான்ட் இருந்ததுன்னா சேல் பண்றது, இந்த மாதிரி எல்லா சர்வீஸும் நாங்க சோலார் பம்பிங் சிஸ்டம்ல பண்ணிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா சோலார் பம்பிங் சிஸ்டம்ல வந்து எப்படி அதை பர்ஃபார்மன்ஸ்னு ஒண்ணு இருக்கு. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 6000 லிட்டரு தண்ணி எடுக்கணும்னா அந்த 6000 லிட்டர் தண்ணியை வரணும். சப்போஸ் 5000 லிட்டரு 4000 லிட்டரு தான் வருது அப்படின்னாக்கா 6 மணி நேரம் ஒரு சோலார் பம்பிங் சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகும். ஒரு மணி நேரத்துக்கு 1000 லிட்டர் தண்ணி கம்மியா எடுத்துச்சுன்னா 6000 லிட்டர் உங்களுக்கு இழப்பு. அப்போ ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 1,80,000 லிட்டர் தண்ணியை வந்து நீங்க இருந்தும் எடுக்க முடியாது. அது காரணம் வந்து சோலார் பேனல்ஸையும் பம்பையும் கண்ட்ரோலரையும் கரெக்டா நீங்க வந்து நிறுவனா மட்டும்தான் இது வந்து சரியா அமையும். அது இப்ப நாங்க வந்து 14 வருஷம் அனுபவம் இருக்குனாக்கா ஒரு ஒரு வாடிக்கையாளருக்கும் அந்த பம்ப் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து டிசைன் பண்றோம். ஏன்னா 1800 மாடல் சப்மெர்சிபிள்ல இருக்குது. அந்த 1800 மாடல்ல உங்களுக்கு சூட், உங்க போருக்கு சூட்டபிள் ஆகக்கூடிய பம்பை போட்டாதான் வந்து கரெக்டான டிஸ்சார்ஜ் வரும். ஏன்னா இந்தியாலேயே டிஸ்சார்ஜ் கேரண்டி கொடுக்கிற ஒரே நிறுவனம் எங்க நிறுவனம் தான். எல்லாரும் மாட்டுறாங்க, தண்ணி வருது, அவ்வளவுதான். பட் நாங்க வந்து இவ்வளவு லிட்டர்னு சொல்லி கேரண்டி கொடுக்குறோம். அது யாரும் கொடுக்கறது இல்ல. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நீங்க 10 HP 20 HP எந்த கெப்பாசிட்டி வேணாலும் போடலாம், எந்த டெப்த் வேணாலும் எடுக்கலாம், எவ்வளவு டிஸ்டன்ஸ் வேணாலும் நீங்க கேபிள்ஸ் கொண்டு போய் ரன் பண்ணலாம். நாங்களாம் 3 கிலோமீட்டர் சோலார் பிளான்ட்டுக்கும் மோட்டருக்கும் 3 கிலோமீட்டர் எல்லாம் கேபிள்ஸ் கொண்டு போய் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ அதே மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்ப 2 விவசாயி இருக்கீங்கன்னா கூட்டா சேர்ந்து ஒரே பிளான்ட்டா போட்டு ஆளுக்கு ஒரு நாள் ஷிஃப்ட் பண்ணி ஓட்டிக்கலாம். அந்த மாதிரி எல்லாமே பண்ணி தர்றோம். சோலார் பம்ப் ஓட்டாத நேரத்துல அந்த பவரை வந்து தீவனங்கள் தயாரிக்கிற நிறுவன இயந்திரங்களுக்கு வந்து நாங்க மாத்தி தர்றோம். அது போக பால் கறக்கிற மிஷின் அந்த மாதிரி அந்த ஓட்டாத நேரத்துல அந்த பவரை வந்து எதுக்கு வேணாலும் மாத்திக்கிற மாதிரி பண்ணி தர்றோம். அதே மாதிரி இபி இருக்கு, லோ வோல்டேஜ் பிரச்சனை, 2 ஃபேஸ் 3 ஃபேஸ் பிரச்சனை இருக்குன்னா அதுக்கும் சொல்யூஷன் நாங்க பண்ணி தர்றோம். 2 ஃபேஸ்ல இருந்து 3 ஃபேஸ் ரன் மாத்தி கொடுக்குறோம். 3 ஃபேஸ் மோட்டர் இருக்கு, சிங்கிள் ஃபேஸ் தான் இருக்குன்னா single phase to 3 phase மாத்தி கொடுக்குறோம். இந்த மாதிரி எல்லா இதுவும் நாங்க பண்ணி தர்றோம். ஸோ அதனால விவசாயிகளுக்கு வந்து உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அது எங்ககிட்ட தெரிவிச்சாலே போதும், அதுக்கான சொல்யூஷனை வந்து நாங்க கொடுத்துட்றோம்.
ஓகே சார், அப்படியே உங்க ஆஃபீஸ் எங்க இருக்கு, உங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ் அப்படி சொல்லிடுங்க.
ஓகே சார், நாங்க வந்து எங்களுடைய நிறுவனம் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு. ஆனாலும் தமிழ்நாடு பூரா எங்கனாலும் நாங்க வந்து சர்வீஸ் சேல்ஸ் எல்லாமே நாங்க பண்ணி தர்றோம். நீங்க எதுனாலும் என்னுடைய நம்பர் 9865596962 இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல உங்க அந்த பிளான்ட் போட்டோஸ் எல்லாம் நீங்க போடலாம். எந்த நிறுவனத்துல நீங்க வந்து இன்ஸ்டால் பண்ணியிருந்தாலும் சர்வீஸ்க்கு நீங்க எங்களை தாராளமா தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் நாங்க பண்ணி தரோம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ஓகே.